ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து ஐந்தாம் திருமொழி மூன்றாவது பாசுரம். வானாயமென்னோக்கி வாழ்நெடுங்கண்ணீர் மல்கும் வளைசோறும் தேனாய நறுந்துழாய் அலங்கலின் திறம்பேசி உறங்காள் காண்மின் கானாயன் கடிமனையில் தயிருண்டு நெய்பருக நந்தன் பெற்ற ஆனாயன் என் மகளைச் செய்தனகள் அம்மனை மீர் அருகிலேனே. மானாயமென்னோக்கி வாழ்நெடுங்கண்ணீர் மல்கும் வளையும் சோறும் தேனாய நறுந்துழாய் அலங்கலின் திறம்பேசி உறங்காள் காண்மின் கானாயன் கடிமனையில் தயிருண்டு நெய்பருக நந்தன் பெற்ற ஆனாயன் என் மகனைச் செய்தனகள் அம்மனை மீர் அருகிலேனே. மானாய மென்னோக்கி, அவளுடைய நோக்கு மானை போன்றிருக்கிறது. என் மகளுடைய நோக்கு மானை போன்று இருக்கிறது. அதனால் மானாய மென்னோக்கி வாழ்நெடுங்கண்ணீர் மல்கும், அவளுடைய பிரகாசமான நீண்ட கண்களில் எப்பொழுதுமே கண்ணீர் தேங்கி இருக்கும். கண்ணீர் மல்கும், கண்ணீர் பெருகும். வளையும் சோறும், பெருமானிடமிருந்து பிரிவு ஏற்பட்டதன் காரணமாக கையில் வளையும் நில்லா, அதான் சோறும், வளம் விழுந்துரும். வளையும் சோறும் தேனாய நறுந்துழாய் அலங்கலின் திறம்பேசி, தேன் நிறைந்த நல்ல துளசி மாலையின் புகழை பேசி, அலங்கல்னா மாலை, அது பெருமான் அணிந்திருந்த மாலைன்னு சேர்த்துக்கலாம் நம்ம. தேன் நிறைந்த நறுந்துழாய் அலங்கலின் அந்த மாலையின் திறம் பேசி, அதனுடைய பெருமையை பேசி, உறங்காள் காண்மின், இந்த பெண் உறக்கம் கொள்வதில்லை பார்த்தீர்களா அப்படின்னு கேட்குறான். கானாயன், கானாயன்னா காடுகளுக்கு ஆனிரைகளை சென்று மேய்த்து வருகின்றவன். கடிமனையில், கடிமனையில் காவல் நிறைந்த வீடுகளுக்குள் தயிருண்டு நெய் பெருக நந்தன் பெற்ற நானாயன், தன் தயிர் உண்டு நெய் பெருக, அதாவது காவல் இருக்கிற வீடுகளுள் திருட்டுத்தனமாக சென்று தயிருண்டு நெய் பெருக, அப்படி வந்த நந்தன் பெற்ற ஆனாயன், நந்தகோபனுடைய ஆண் ஆயன், ஆயர்பாடியின் நாயன், அதாவது கோபாலகிருஷ்ணங்கிறத அப்படி சொல்கிறார். ஆனாயன் என் மகளை செய்தனகள் அம்மனை மீர் அருகிலேனே. என் மகளுக்கு அவன் செய்த தீங்குகள் அம்மனை மீர் எனக்கு தெரியவில்லையே அப்படின்னு சொல்கிறார். அவசரம் புரியுறதுன்னு நினைக்கிறேன். சேர்ந்து படிக்கலாமா? மானாயம் நோக்கி வாழ்நெடுங் கண்ணீர் மல்கும் கொலையும் சோறும் தேனாய நறுந்துழாய் அலங்கலின் திறம்பேசி உறங்காள் காண்மின் கானாயன் கடிமனையில் தயிருண்டு நெய்வருக நந்தன் பெற்ற ஆனாயன் என் மகளைச் செய்தனகள் அம்மனை மீர் அருகிலேனே. இந்த கடிமனையில் தயிருண்டு நெய் பெருக நந்தன் பெற்ற ஆனாயன் அப்படின்னு சேர்ந்து படிச்சுக்கலாம் நம்ம. இது மாதிரியாக திருட்டுத்தனமாக வெண்ணையும் தயிரையும் திருடி தின்பதற்காகவே நந்தகோபனுக்கு கோபாலகிருஷ்ணனாக இருந்தான் அப்படின்னு சொல்கிறது புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.